அப்பளம்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, படப்பு தீவாரணை வந்து நாலு மணிக்கு நடக்கும்னு போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தியெல்லாம். அதுதான் படப்பு தீவாரணை நடந்து இருந்தது பார்த்துக்கோங்க. இப்போ சாமி ஆனது எல்லாம் பார்த்துருப்பீங்க. சாமி வந்து இந்த சேலை பிள்ளையெல்லாம் வச்சு கையில் அடித்து பார்த்தியெல்லாம் அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படப்பில் உள்ளது இருக்கும் பார்த்தியெல்லாம், கடையில் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாவல்ல, அதாவது பலாப்பழம், தர்பூசணி, கடை பண்டங்கள் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாவல்ல. அது நாங்கள் வந்து குடும்பமாக உட்காந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கோம், இப்படி தான் இருக்கும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் குடும்பமாக உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, மைனி சம்மந்தின்னு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு மச்சான் கொழுந்தன்னு ஒரே ஜாலியாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி நாங்கள் சிரித்து சிரித்து பேசி அந்த பண்டத்தை சாமி பேர சொல்லி நாங்கள் தின்றுட்டுருக்கோன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் தின்று முடிச்சுட்டு போய் தூங்க போயிடுவோம் பார்த்துக்கோங்க. எங்கே தூங்க விடிய விடிய ஏதாவது கதையை பேசிக்கிட்டு கேலி கிண்டலும் பண்ணிக்கிட்டு தான் கிடப்போம். அப்போல்லாம் ரொம்ப இதாக தூங்கிடலாம் மாட்டோம். அதுக்கப்புறம் காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா படப்புச்சோறு போடுவாங்க. சைவம் சாப்பிட்றவங்களுக்கு சாம்பார் அவியல் இருக்கும், அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஆட்டுக்கறி இருக்கும். இதோட கோயில் கூட முடிஞ்சு. எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள் மக்களே.